Tamil Thalaivas vs Telugu Titans இன்னைக்கு ரெண்டாவது போட்டியை 9 மணிக்கு இந்த மேட்ச் நடக்க போகுது. ஸோ இந்த மேட்சுக்கான ப்ரிவியூ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டு டீம்ஸோட அட்வான்டேஜஸ் என்ன, வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் ரெண்டு டீமோட ஸ்டார்டிங் 7 என்னவா இருக்கும், எந்தெந்த பிளேயர்ஸ் இறக்க சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தொடர்ந்து ரெண்டு மேட்சை வின் பண்ணிட்டு இந்த ஒரு மேட்சுக்கு வராங்க. ஸோ தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட கான்ஃபிடென்ட் அதிகமாக இருக்கும். அண்ட் ஆல்ரெடி இதே தெலுங்கு டைட்டன் டீமை நம்ம தோக்கடிச்சாச்சு. முதல் போட்டியை இந்த தெலுங்கு டைட்டன் டீம் அகேன்ஸ்டாக தான் ப்ளே பண்ணியிருந்தோம். அந்த ஒரு மேட்சை தமிழ் தலைவாஸ் டீம் வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்சையும் வின் பண்ணுறதுக்கு நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் வெறித்தனமாக காத்துக்கிட்டு இருப்பாங்க. போன மேட்சை நம்ம பெங்களூர் புல்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ணியிருந்தோம். அந்த மேட்சை வின் பண்ணதுக்கப்புறம் நம்ம அர்ஜுன் தேஷ்வால் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. கிங் ஆஃப் சவுத்தே நாங்கள் தான், சவுத்தில் நாங்கள் தான்டா கிங் அப்படிங்கிற மாதிரி நம்ம அர்ஜுன் தேஷ்வால் சொல்லியிருந்தார். இப்போ வரைக்கும் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தான் கிங்காக இருக்காங்க. ஏன்னா இந்த சீசனில் தெலுங்கு டைட்டன் டீமையும் தோக்கடிச்சிட்டாங்க. அண்ட் அதே மாதிரி பெங்களூர் புல்ஸ் டீமையும் தோக்கடிச்சிட்டாங்க. இப்போ வரைக்கும் கிங்காக இருக்காங்க. இனிமேலும் கிங்காக இருக்கணும்னா இந்த மேட்சையுமே நம்ம டீம் தோக்கடிச்சாகணும். தெலுங்கு டைட்டன் டீமை தோக்கடிச்சு அர்ஜுன் தேஷ்வால் அவரோட வார்த்தையை காப்பாற்றுவாரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்குட்டி உங்களோட ஃபேவரட் டீம் எது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் தலைவாஸ் டீமா தெலுங்கு டைட்டன் டீமா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த தெலுங்கு டைட்டன் டீமை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல டீம் தான். ஆனால் இந்த சீசனில் அவங்களால பெருசாக எதிர்பார்த்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ண முடியலை. கொஞ்சம் மோசமாக தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் டோட்டலாக இந்த சீசனில் 8 மேட்சஸ் ப்ளே பண்ணியிருக்காங்க. இந்த 8 மேட்ச்சில் அந்த டீம் 3 மேட்சை மட்டும்தான் வின் பண்ணியிருக்காங்க. 5 மேட்சை அந்த டீம் தோத்துட்டாங்க. பாயிண்ட்ஸ் டேபிள்லையுமே இப்போ 8வது பொசிஷனில் இந்த தெலுங்கு டைட்டன் டீம் இருக்காங்க. கடைசியாக ப்ளே பண்ண 3 மேட்சையுமே இந்த டீம் தோத்துட்டு தான் வந்திருக்காங்க. புனேரி பல்டன் டீமுக்கு அகேன்ஸ்டாகவும் இந்த டீம் தோத்துட்டாங்க. பெங்களூர் புல்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டாகவும் இந்த டீம் தோத்துட்டாங்க. கடைசியாக தபாங் டெல்லி கேசி டீமுக்கு அகேன்ஸ்டாக இந்த டீம் ஒரு மேட்ச் ப்ளே பண்ணியிருந்தாங்க. அந்த மேட்சையுமே இந்த தெலுங்கு டைட்டன் டீம் தோத்துட்டாங்க. ஸோ கண்டிப்பாக தெலுங்கு டைட்டன் டீம் கம்பேக் கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த டீமோட ரொம்ப பெரிய அட்வான்டேஜாக இருக்கிறது இந்த டீமோட ரைடிங் யூனிட் தான். ரைடர்ஸ் ஓரளவுக்கு நல்லாவே இருக்காங்க. நம்ம விஜய் மாலிக் இருக்காரு, பரத்தூடா இருக்காரு, பிரஃபுல் சவாரே இருக்காரு, சேட்டன் இருக்காரு. அண்ட் இது போகவும் நம்ம மஞ்சி, ஜெய் பகவான் மாதிரியான நிறையவே நல்ல பிளேயர்ஸ்லாம் இந்த டீம் கிட்ட இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப நல்ல பிளேயர்ஸ் தான். பட் இருந்தாலும் இந்த டீம் ப்ராப்பராக இவங்களை யூஸ் பண்ண மாட்டேங்காங்க. விஜய் மாலிக் பர்ஃபார்ம் பண்ணால் பரத்தூடா பர்ஃபார்ம் பண்ண மாட்டேக்காரு, பரத்தூடா பர்ஃபார்ம் பண்ணால் விஜய் மாலிக் பர்ஃபார்ம் பண்ண மாட்டேக்காரு. இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த மேட்ச்சில் ஒன்றா பர்ஃபார்ம் பண்ணால் தான் இந்த மேட்ச்சில் இவங்களால் வின் பண்ண முடியும். தமிழ் தலைவாஸ் டீம் ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமாக இருக்காங்க. இப்போ கடைசியாக ப்ளே பண்ண மேட்சஸ் எல்லாத்துலேயுமே அவங்க வின் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. நல்ல ஒரு மொமெண்டம் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட இருக்குது. இப்படிப்பட்ட டீம் அகேன்ஸ்டாக இவங்க ஸ்ட்ராங்காக பர்ஃபார்ம் பண்ணணும்னா அதுக்கு விஜய் மாலிக்கும் சேர்ந்து பர்ஃபார்ம் பண்ணணும், பரத்தூடாவும் சேர்ந்து பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும். அப்படி இல்லைனா தேர்ட் செஸ் ரேடராக இருக்க போகிற நம்ம பிரஃபுல் சஃபாரே ஆர் சேட்டன் மாதிரியான பிளேயர்ஸுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ப்ரூஃப் பண்ணி காமிச்சாகணும். இதுக்கு முன்னாடி மேட்சஸில் ஓரளவுக்கு ப்ரூஃப் பண்ணி காமிச்சிருக்காங்க. பட் இந்த மேட்ச்சில் சூப்பர் 10லாம் எடுத்து பயங்கரமாக ப்ளே பண்ணிட்டாங்கன்னா நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக விஜய் மாலிக் ஆர் பரத்தோடா இந்த ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் ரொம்ப நல்லா ப்ளே பண்ணுவாங்க. பட் ஒருத்தர் மட்டும் பர்ஃபார்ம் பண்ண எந்த பிரயோஜனமும் இருக்காது. ரெண்டு பேருமே சேர்ந்து பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஒப்பீனியன். முன்னாடியே சொன்ன மாதிரி தெலுங்கு டைட்டன் டீம் கிட்ட நிறையவே நல்ல ரைடர்ஸ்லாம் இருக்காங்க. பட் அவங்கள ப்ராப்பராக யூஸ் பண்ண மாட்டேங்காங்க. இந்த மேட்ச்சில் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டாங்கன்னா தெலுங்கு டைட்டன் டீமோட ரைடிங் யூனிட் பயங்கரமாக இருக்கும். அப்படியே அந்த டீமோட டிஃபென்ஸ் பக்கம் வந்தானா டிஃபென்ஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. லெஃப்ட் கார்னர் பொசிஷனில் அன்கித் ப்ளே பண்ண போகிறாரு.
ரைட் கார்னர் பொசிஷனில் நம்ம சுபம் ஷிங்டே ப்ளே பண்ண போறாரு. இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே ஓரளவுக்கு நல்லா ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப பெரிய பர்ஃபார்மன்ஸ் வர மாட்டேக்கு. சுபம் ஷிங்டே ஓரளவுக்கு டீசெண்டாக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. லெஃப்ட் கார்னர் பொசிஷனில் ப்ளே பண்ணுற அன்கீத் ஓரளவுக்கு நல்லாவே விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக அவர் தான் ப்ளே பண்ணுவார். அவருக்கு பேக்கப்பாக நம்ம அமன் வேற இருக்காரு. ஆனால் அதே சமயம் நம்ம சுபம் ஷிங்டேக்கு பேக்கப்பாக நம்ம சங்கர் கடை வேற இருக்காங்க. ஸோ டிஃபென்ஸில் கார்னர் பொசிஷன் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. ரொம்ப நல்ல பிளேயர்ஸ் தான். பட் ஒரு சில மேட்சஸில் இவங்களுமே கொஞ்சம் ஆவரேஜாக தான் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கவர் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் அஜித் பவாருமே ஓரளவுக்கு டீசெண்டாக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ரைட் கார்னர் பொசிஷனில் அவிதுஷான் அப்படிங்கிற ஒரு பிளேயருமே ஓரளவுக்கு டீசெண்டாக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. அவருமே அவரோட பர்ஃபார்மன்ஸை ப்ரூவ் பண்ணி காமிச்சிருந்தாரு. டிஃபென்ஸ்லேயுமே நிறையவே நல்ல பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. பட் இவங்கெல்லாம் ஃபார்முக்கு வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ப்ரூவ் பண்ணி காமிக்கணும். இந்த மேட்ச்லேயுமே கன்சிஸ்டன்சி பெருசாக அந்த டீம் கிட்டே இல்லை. ஒரு மேட்ச் நல்லா ப்ளே பண்ணால் அடுத்த மேட்ச்சில் கொஞ்சம் மோசமாக ப்ளே பண்ணுறாங்க. கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் நல்லா ப்ளே பண்ணி ப்ரூவ் பண்ணி காமிக்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஆல்ரெடி இந்த டீம் 8 மேட்சஸை ப்ளே பண்ணிட்டாங்க. இந்த மேட்சையும் சேர்த்தா 9 மேட்ச் ஆயிரும். இந்த சீசனில் 22 மேட்சஸ்லாம் கிடையாது, வெறும் 18 மேட்ச் மட்டும்தான் இருக்க போகுது. ஸோ பாதி matches already Telugu Titan team play பண்ணிட்டாங்க. ரொம்பவே முக்கியமான ஒரு சுச்சுவேஷனில் நம்ம தெலுங்கு டைட்டன் டீம் இருக்காங்க. இந்த சமயத்தில் நல்லா ப்ளே பண்ணி ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக பிளே ஆஃப்ஸுக்கு போயிடுவாங்க. பட் இந்த சமயத்திலே சொதப்பிட்டாங்கன்னா கடைசியில் இந்த டீமால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ரொம்பவே க்ளோஸாக போகும் 18 மேட்சஸ் அப்படிங்கிற காரணத்தினால. ஓகே, இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீமை பற்றி பார்த்துடலாம். தமிழ் தலைவாஸ் டீமை பற்றி ஆல்ரெடி நான் ஒரு தனி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவில் நம்ம எல்லாத்தையுமே தெளிவாக பேசியிருக்கோம். தமிழ் தலைவாஸ் டீம் இது வரைக்கும் ப்ளே பண்ண மேட்சஸில் எப்படி ப்ளே பண்ணியிருக்காங்க, என்னென்ன அட்வான்டேஜஸ்லாம் நம்ம டீமுக்கு இருந்தது, எந்தெந்த பிளேஸ்லாம் எப்படி ப்ளே பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையுமே பேசியிருக்கோம். அண்ட் என்னென்ன தப்பு பண்ணியிருக்காங்க, என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, அது எப்படி சரி பண்ணலாம், இதுக்கப்புறம் மேட்சஸில் எப்படி ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிற எல்லா விஷயமுமே அதில் தெளிவாக பேசியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க தயவு செஞ்சு அந்த வீடியோ போய் பார்த்துடுங்க. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பெருசாக பேச தேவையில்லை. ஸ்டார்டிங் செவனை மட்டும் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நம்ம அர்ஜுன் தேஷ்வால் ப்ளே பண்ணுவார். அவரு கூட சேர்ந்து ப்ளே பண்ணுறதுக்கு நம்ம நரேந்தர் கொண்டோலாவும் இருக்காரு. இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே கண்டிப்பாக ப்ளே பண்ணுவாங்க. அர்ஜுன் தேஷ்வாலை பொறுத்த வரைக்கும் அவரை பற்றி பெருசாக சொல்ல தேவையில்லை. இந்த சீசனில் தமிழ் தலைவாஸ் டீமுக்காக பயங்கரமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரே ஒரு மேட்ச்சில் மட்டும்தான் கொஞ்சம் மோசமாக ப்ளே பண்ணியிருந்தாரு. அந்த குஜராத் மேட்ச்சில் மட்டும்தான் 5 பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. மற்றபடி எல்லா மேட்சஸ்லையுமே சூப்பர் 10 ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப ஈஸியாக ரொம்ப அசால்ட்டாக பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் ரொம்ப சுலபமாக போனஸ் பாயிண்ட்டையும் ஸ்கோர் பண்ணிட்டு வராரு. ஸோ அர்ஜுன் தேஷ்வாலை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் ப்ளே பண்ணுவார். அண்ட் அவர்கிட்ட இருந்து ஒரு சூப்பர் டென்னுமே உறுதியாக வந்துடும். அவரை பற்றி பெருசாக பிரச்சனை கிடையாது. அவரு கூட சேர்ந்து ப்ளே பண்ணுறதுக்கு நம்ம நரேந்தர் கொண்டோலா இருக்காரு. நரேந்தர் கொண்டோலாவும் இந்த சீசனில் ஓரளவுக்கு டீசெண்டாக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட இருந்து ரொம்ப பெரிய பர்ஃபார்மன்ஸ் வர மாட்டேக்கு. பட் அர்ஜுன் தேஷ்வாலுக்கு தேவையான ஒரு சப்போர்ட் அவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு செகண்டரி ரைடராக டீமுக்கு தேவையான கான்ட்ரிபியூஷனை நரேந்தர் கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த மேட்ச்லேயும் இன்னும் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுவார்னு எதிர்பார்க்கலாம். தேர்ட் செஸ் ரைடரை பொறுத்த வரைக்கும் மேபி இந்த மேட்ச்சில் நம்ம மொயின் ஷஃபாகி ப்ளே பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் என்னோட ஒப்பீனியன் அவருக்கு பதிலாக நம்ம ஹிமான்ஷு யாதவையே ப்ளே பண்ண வைக்கலாம்.
ஏன்னா இப்போதைக்கு நம்ம டீமில் சாகரத்தி கிடையாது. அவர் இல்லாத ஒரு குறையை தீர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறது நம்ம ஹிமான்ஷு யாதவ் தான். டிஃபென்ஸில் ரொம்ப முக்கியமான ஒரு கீ பிளேயராக இருக்கார். தேவைப்படுற சமயத்தில் எல்லா பொசிஷன்லையுமே ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. லெஃப்ட் கார்னர்லையும் ப்ளே பண்ணுறாரு, ரைட் கார்னர்லையும் ப்ளே பண்ணுறாரு, இன் பொசிஷன்லையும் ப்ளே பண்ணி கொடுக்காரு. ப்ளே பண்ணுறது மட்டும் இல்லாமல் டிஃபென்ஸில் எல்லா மேட்சுமே மினிமம் ஒரு 2 பாயிண்ட் எடுத்துருந்தாரு. அண்ட் ரொம்ப முக்கியமாக டிஃபென்ஸில் நிறையவே பிளேயர்ஸுக்கு நல்லாவே சப்போர்ட் கொடுக்காரு. முக்கியமாக நம்ம நிதேஷ்குமாருக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு நம்ம ஹிமான்ஷு யாதவ். ஸோ கண்டிப்பாக இவர் ரொம்ப முக்கியமான ஒரு பிளேயராக இருப்பார் இந்த போட்டியிலையும். மேக்ஸிமம் இவரை தான் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ப்ளே பண்ண வைப்பாங்க. இன்னமும் அதிகமான ரைடுக்கு கூட நம்ம ஹிமான்ஷு யாதவை அனுப்பி பார்க்கலாம். அவராலையுமே ரைடில் ஓரளவுக்கு பாயிண்ட்ஸ் ஸ்கோர் பண்ணிட்டு வர முடியும். அண்ட் போனஸ்மே கொஞ்சம் போடுவார். அண்ட் அதே மாதிரி மேட்சோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரெண்டு பிளேயர்ஸையுமே மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரைடர் தேவைப்பட்டால் நம்ம மொயின் ஷாஃபாக்கியை உள்ளே எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இல்லை இல்லை தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒரு டிஃபெண்டர் தான் தேவைப்படுறாங்கன்னு நினச்சாங்கன்னா அந்த சமயத்துலேயுமே நம்ம ஹிமான்ஷு யாதவை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் அர்ஜுன் தேஷ்வால், நரேந்தர் கண்டோலா அண்ட் நம்ம ஹிமான்ஷு யாதவ் இந்த 3 பிளேயர்ஸ் தான் இருப்பாங்க. டிஃபெண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ரைட் கார்னர் பொசிஷனில் நம்ம சுரேஷ் ஜாதவ் தான் ப்ளே பண்ணுவார். சாகராத்தி இந்த மேட்சுக்கு வருவாரான்னு கேட்டிங்கன்னா வரமாட்டார். அவர் இப்போ தமிழ் தலைவாஸ் டீம் கூட கிடையாது. இன்ஜுரியிலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு போயிருக்காரு. ஸோ இன்ஜுரியிலேருந்து ஃபுல்லாக ஃபிட் ஆனதுக்கப்புறம் டீம் கூட வந்து ஜாயின் பண்ணிக்குவார். இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக நம்ம சாகராத்தி இருக்க மாட்டார். சுரேஷ் ஜாதவ் தான் ப்ளே பண்ணுவார். அலிரேசா கல்லியும் இன்னும் வரல. லெஃப்ட் கார்னர் பொசிஷனில் நம்ம நிதேஷ்குமார் தான் ப்ளே பண்ணுவார். அவர் கண்டிப்பாக இருப்பார். கவர் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் சந்தேகமே வேண்டாம், நம்ம ரோனக் அண்ட் ஆஷிஷ் இவங்க தான் ப்ளே பண்ண போகிறாங்க. இதில் ரோனக்கோட பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருக்குது. போன மேட்ச்சில் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். போன மேட்ச்னு இல்லை, கடைசியாக ப்ளே பண்ண அந்த 2 மேட்ச்லேயுமே ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு. கண்டிப்பாக இந்த மேட்ச்லேயுமே ஒரு முக்கியமான ஒரு கீ பிளேயராக நம்ம ரோனக் இருப்பார். அண்ட் அவரு கூட சேர்ந்து பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நம்ம ஆஷிஷுமே இருக்கார். ஆஷிஷ் இது வரைக்கும் இந்த சீசனில் பெருசாக எந்த சம்பவத்தையும் பண்ணலை. ஓரளவுக்கு டீசெண்டாக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. இந்த மேட்ச்சில் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஸோ டோட்டலாக இதுதான் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்டார்டிங் 7ஆக இருக்க சான்ஸ் இருக்குது. இந்த மேட்சை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் வின் பண்ணுவாங்களா இல்லை தெலுங்கு டைட்டன் டீம் வின் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணாதவங்க என்னோட ஒப்பீனியன் தமிழ் தலைவாஸ் டீம் தான் வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா தெலுங்கு டைட்டன் டீமோட டிஃபென்ஸ் கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த டிஃபென்ஸை வச்சுக்கிட்டு அர்ஜுன் தேஷ்வால், நரேந்தர் கண்டோலா மாதிரியான பிளேயர்ஸை பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். அண்ட் அதே மாதிரி தமிழ் தலைவாஸ் டீமோட டிஃபென்ஸுமே இப்போ முன்னே இருந்ததை விட இன்னமும் பெட்டராக இருக்குது. முதல் போட்டியில் கொஞ்சம் மோசமாக தான் ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஏதோ பவன் ஷெராவத் ஒரு மேஜிக்கை கிரியேட் பண்ணி அந்த மேட்சை வின் பண்ண வச்சுட்டாரு. பட் அந்த மேட்ச்சில் இருந்த டிஃபென்ஸுக்கும் இந்த மேட்ச்சில் இருக்க போகிற டிஃபென்ஸுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆல்ரெடி அந்த டீமோட ரைடிங் யூனிட்லேயுமே நிறையவே பிரச்சனைகள்லாம் இருக்க தான் செய்யுது. ஸோ தமிழ் தலைவாஸ் டீமோட டிஃபென்ஸுமே ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறப்ப தெலுங்கு டைட்டன் டீமோட ரைடர்ஸ் எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ரைடிங்லேயும் தமிழ் தலைவாஸ் டீம் தான் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. டிஃபென்ஸ்லேயுமே நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தான் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ என்னோட ஒப்பீனியன் தெலுங்கு டைட்டன் டீமை கம்பேர் பண்ணுறப்ப தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக தெரியுறாங்க. இந்த மேட்சையுமே தமிழ் தலைவாஸ் டீம் வின் பண்ண சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.